அதிமுக அணிகள் இணைய பேச்சுவார்த்தைக்கு வந்தால் தயாராக இருக்கிறோம். அதற்கு எந்த நிபந்தனைகளும் இல்லை என்று முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்ச்செல்வம் கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்ச்செல்வம் நேற்று சென்னையிலிருந்து மதுரைக்கு விமானம் மூலம் சென்றார். முன்னதாக சென்னை விமானத்தில் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்று விசாரணை நடக்கிறது. கண்டிப்பாக இரட்டை இலை சின்னம் எங்களுக்கே கிடைக்கும். TTV Dinakaran மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது குறித்து முழு விவரம் எனக்கு தெரியவில்லை. இவ்வாறு அவர் கூறினார். அதிமுக அணிகள் இணையும் என்றும் நீங்கள் பொதுச் செயலாளர் ஆவீர்கள் என்றும் கூறப்படுகிறதே என்று நிருபர்கள் கேட்டதற்கு ஓ.பன்னீர்ச்செல்வம் கூறியதாவது: அதிமுகவின் இரு அணிகள் இணைவது தொடர்பாக இதுவரை யாரும் என்னை அணுகவில்லை. இணைவது தொடர்பாக யாரும் அணுகி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் தயாராக இருக்கிறோம். அவர்கள் வருவார்கள் என்று நம்புகிறேன். இணைவதற்கு எந்த நிபந்தனைகளும் இல்லை. இவ்வாறு அவர் கூறினார்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.